வணக்கம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஒரு சென்சிட்டிவான ஆனா ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அதாவது ஒரு உறவு முறிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அதுல இருந்து மீண்டு வர்றது, அந்த வலியை எப்படி கையாள்றதுங்கிறத பத்தி.
கரெக்ட். நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகள், முக்கியமா ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல வந்த சில நிபுணர்கள் லாரி காட்லீப், மேத்யூ ஹசி மாதிரி அவங்க சொன்ன கருத்துக்களை வச்சுதான் நாம இன்னைக்கு பேச போறோம்.
சரி, நோக்கம் என்னன்னா அந்த வலியை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் நாமளே நம்மள காயப்படுத்திக்கிற சில தவறுகளை எப்படி தவிர்க்கிறது.
ஆமா, அந்த செல்ஃப் பிளேம் இருக்குமே.
அதேதான். அதையெல்லாம் தாண்டி உண்மையா குணமடைறதுக்கு என்ன வழிகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல அந்த வலி, அது எவ்ளோ ஆழமானதுன்னு நம்ம ஏத்துக்கணும் இல்லையா? லாரி காட்லீப் சொன்ன மாதிரி இது சும்மா ஒரு ஆளை பிரியறதில்ல.
உண்மைதான். அது ஒரு எதிர்காலத்தையே இழக்கிற மாதிரி, நாம கனவு கண்ட ஒரு வாழ்க்கை, அவங்களோட இருந்த நம்மளோட ஒரு பகுதி எல்லாமே போன மாதிரி ஒரு உணர்வு.
அதுக்கு ஒரு இறுதிச் சடங்கு கூட கிடையாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான வரி அது.
ஆமா, இது ஒரு மறைமுகமான துக்கம்னு சொல்லலாம். அந்த துக்கத்தோட நிலைகள் மறுக்கிறது, கோவப்படுறது, பேரம் பேசுறது, மனச்சோர்வு, அப்புறம் ஏத்துக்கிறது, இது எல்லாமே இங்கேயும் வரும்.
ஆனா வரிசையா வராது இல்லையா?
கண்டிப்பா இல்ல. முன்ன பின்ன வரலாம், மாறி மாறி கூட வரலாம். நம்ம நேற்றைய நெருக்கத்தை மட்டும் இழக்கல, இன்னைக்கு கிடைக்கிற ஆறுதல், நாளைக்கு இப்படி இருக்கலாம்னு கற்பனை செஞ்ச எதிர்காலம் எல்லாத்தையும் இழக்கிறோம். இந்த இழப்பை முதல்ல உணரணும், அந்த துக்கத்தை அனுமதிக்கணும். அதுதான் முதல் படி. நம்ம நண்பர்கள் கூட நம்ம முன்னாள் பார்ட்னரை திட்டாம, ஆமா உனக்கு பெரிய இழப்புதான்னு நம்ம வழியை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
காட்லீப் சொன்ன இன்னொரு விஷயம் பொருந்தாத தன்மை. ஒருத்தர் நம்ம கூட இருக்க விரும்பலனா நாம எவ்வளவு பொருத்தம்னு நினைச்சாலும் அந்த நிமிஷமே நாம பொருந்தாதவங்க ஆயிடுறோம்.
ஆமா,
இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டம்தான். ஆனா இதுல ஒரு தெளிவும் இருக்கு. ஒரு மாதிரி ஒரு உண்மையை நேருக்கு நேரா பாக்குற மாதிரி. சரி, அவங்களுக்கு நான் வேண்டான்னா நானும் நகர வேண்டியதான்னு ஒரு ஒரு முடிவெடுக்க இது உதவும்.
ஆனா அதுக்கப்புறம் வர்றதுதான் அந்த சுய பழி உணர்வு. நான் சரியில்லையோ, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும்.
கரெக்ட். இது ரொம்ப பொதுவான ஒண்ணு. இங்கதான் மாத்யூ ஹாசியோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவர் அந்த வலி பத்தி சொல்றது.
ஆமா, நாம தேர்ந்தெடுக்கிற வலி தேர்ந்தெடுக்காத வலின்னு சொல்வாரு. எக்ஸசைஸ் பண்றது நாம தேர்ந்தெடுக்கிற வலி.
அதே. ஆனா இந்த மாதிரி பிரேக்கப் வலி நம்ம தேர்ந்தெடுக்காதது. ஆனா என்ன சுவாரஸ்யம்னா, ஹாசி சொல்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத தேர்ந்தெடுக்காத வழிதான் நமக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்குதாம்.
ஓஹோ, எப்படி?
நம்ம கிட்ட இல்லாத திறமைகளை கத்துக் கொடுக்குதுன்னு சொல்றாரு. அவரோட அந்த எலி பரிசோதனை உதாரணம் கூட இது நல்ல விளக்கம். சுருக்கமா சொன்னா, வலியை நாம நேரடியா தேர்ந்தெடுக்கலினாலும் அந்த வலியை எப்படி எதிர்கொள்றோம், அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றோங்கிற தேர்வை நாம எடுக்கலாம்.
சொல்லுங்க.
அப்போ நாம பாதிக்கப்பட்ட இடத்துலேருந்து அந்த அனுபவத்தால பலனடைஞ்ச இடத்துக்கு மாற முடியும்.
அதாவது ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறத விட்டுட்டு,
ஆமா, சரி, இது நடந்துடுச்சு, இதுலேருந்து நான் என்ன கத்துக்க முடியும், எப்படி வளர முடியும்னு கேட்க ஆரம்பிக்கிறது. பொறுப்பை நம்ம கையில எடுக்கிறது.
இது நல்ல பாயிண்ட். அப்புறம் ஹசி சொன்ன இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது.
நம்மள வேண்டான்னு சொன்னவங்க நமக்கு சரியானவங்களா இருக்க முடியாதுன்னு சொன்னது.
கரெக்ட். அந்த சரியான நபர் தவறான நேரம் கதையெல்லாம் சும்மா சமாதானம்னு சொல்றாரு. அது சரி வராது.
பொருத்தம், தயார் நிலை, வாழ்க்கை சூழல் மூணும் சேரணும்.
ஆமா. சரி, இந்த மனநிலைக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன பண்றது? ஸ்டீஃபன் ஸ்பீக்ஸ் சொல்ற மாதிரி செயல்பாடு முக்கியம்.
அவர் என்ன சொல்றாரு?
உறவுல பிரச்சனை இருக்கு, ஆனா அதை சரி செய்ய அதை பத்தி பேசக்கூட ஒருத்தருக்கு மனசு இல்லைன்னா அப்போ விலகி வர்றதுதான் நல்லதுன்னு சொல்றாரு.
கம்யூனிகேஷன் பிரேக் டவுன் ஒரு பெரிய சைன்.
நிச்சயமா. சில சமயம் ரெண்டு பேரும் சேர்ந்து வளரணும்னா கூட முதல்ல தனித்தனியா கொஞ்சம் வளர வேண்டியிருக்கும். அதுக்கு இந்த பிரிவு தேவைப்படலாம்.
ஸ்பீக்ஸ் சொன்ன இன்னொரு ஆழமான விஷயம், நம்ம குணமடைய வேண்டியது இந்த பிரேக்கப்ல இருந்து மட்டும் இல்ல.
ஆமா, அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம கிட்ட இருக்கிற சில ஆழமான காயங்கள், சின்ன வயசு அனுபவங்கள், பழைய ரிலேஷன்ஷிப் பாதிப்புகள், அதுல இருந்தும் நாம ஹீல் ஆகணும்.
அந்த பழைய காயங்களால தான் நாம திரும்ப திரும்ப தப்பான ஆளை செலக்ட் பண்றோமா?
பெரும்பாலும் அப்புறம்தான் நடக்குது. அந்த காயங்கள் சரியாகும் போதுதான் நமக்கு பார்வை தெளிவாகும். இல்லனா அவர் சொல்ற மாதிரி உடைந்த கண்ணாடி வழியா பார்க்கற மாதிரி தான் இருக்கும்.
இந்த தெளிவு வந்ததும் மெல் ராபின்ஸ் சொல்ற அந்த நடைமுறை வழிகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் போல. அந்த 30 டேஸ்.
ஆமா, 30 நாள் நச்சு நீக்க விதி. நோ கான்டாக்ட். அவங்கள கூப்பிடக்கூடாது, மெசேஜ் அனுப்பக்கூடாது, சோஷியல் மீடியால அவங்கள பார்க்கக்கூடாது.
பழைய போட்டோ, வாய்ஸ் நோட் கூட பார்க்கவோ கேட்கவோ கூடாதா? ஐயோ, இது ரொம்ப கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான், மறுக்கவே இல்லை. ஆனா இது ஒரு அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்ற மாதிரி. மூளை அந்த ஏக்கத்திலிருந்து விடுபட இந்த இடைவெளி தேவை.
ஓகே.
யதார்த்தத்தை ஏத்துக்கணும். அவங்க போயிட்டாங்க, அவங்கள போக விடுங்க. நம்ம சக்தியை நம்ம மேல திருப்பணும். அவங்கள எப்படியாவது பொறாமப்பட வைக்கணும், இல்ல திரும்ப கொண்டு வரணும்னு நினைக்கிறத விட்டுட்டு, அவங்க செஞ்சது, பிரிஞ்சு போனது, ஒருவேளை ஏமாத்துனது, பொய் சொன்னது எதுவா இருந்தாலும் அதை அவங்களோட உண்மையா ஏத்துக்கணும். அவங்க வேற மாதிரி இருந்திருக்கணும்னு நாம ஆசைப்படுறதை விட இது முக்கியம்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. சில சமயம் எஸ்தர் பெரல் சொல்ற மாதிரி மேலோட்டமா தெரியற சண்டைக்கு பின்னால வேற பெரிய விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அதிகாரம், நம்பிக்கை மாதிரி.
ஆமா, அதையும் கவனிக்கணும். ஆனா இப்போதைக்கு இந்த பிரேக்கப்ல இருந்து மீள்றதுல கவனம் செலுத்தும் போது இதெல்லாம் தாண்டி முன்னேறி போகணும். ஜே ஷெட்டி சொல்ற மாதிரி.
வலி போகாது, ஆனா தாங்குற சக்தி வரும்.
கரெக்ட். வலி அப்படியே தான் இருக்கும். ஆனா நீங்க மனதளவுல வலுவாக ஆக ஆக அதை சுமக்கிறது சுலபமாயிடும். ஒவ்வொரு பிரேக்கப்பும் அடுத்த முறை உங்களுக்கு என்ன தேவைன்னு தெளிவுபடுத்தும்.
முடிவா மெல் ராபின்ஸ் சொல்லது ஞாபகம் இருக்கு. நாம சந்திக்க வேண்டிய நபர் எதிர்காலத்துல இருக்காங்க.
ஆமா, கடந்த காலத்துல இல்ல. மத்தவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது ஐயோ நமக்கு இல்லையே நினைக்காம நமக்கும் அது சாத்தியம்னு காட்டுற ஒரு வழிகாட்டியா பாருங்கன்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இந்த உரையாடலோட முக்கிய கருத்து இதுதான். பிரேக்கப்ஸ் வலிக்கும், துக்கத்தை தரும். ஆனா அந்த வலியை நேருக்கு நேரா பார்த்து நம்ம மேல பழி போடாம நம்மளோட குணமடைதல்ல கவனம் வச்சு உண்மையை ஏத்துக்கிட்டோம்னா இது பெரிய வளர்ச்சிக்கு ஒரு வாசலா இருக்கும்.
சரி, இப்ப கேக்குற உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இந்த குறிப்பிட்ட பிரேக்கப் அனுபவம் வெறும் இதிலிருந்து மீண்டு வரதை மட்டும் இல்லாம உங்க எதிர்கால உறவுகளை பத்தியும் உங்களை பத்தியுமே நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய, இதுக்கு முன்னாடி நீங்க கவனிக்காத ஏதோ ஒரு தேவையோ இல்ல ஒரு விஷயத்தையோ வெளிச்சம் போட்டு காட்டுதா? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.